டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசித்தல் பயிற்சி 19வது வீடியோ. இதுவரைக்கும் இந்த வகையில் 18 வீடியோக்களை போட்டிருக்கிறோம். இப்பொழுது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், சில உயிர் ஓசைகளை பார்க்க போகிறோம். தமிழில் உயிரெழுத்து அப்படின்றவை 12, அவற்றுக்கான ஓசைகள்லாம் உங்களுக்கு தெரியும், என்ன ஒலிகளை எழுப்புகிறதுன்ட்டு. அது மாதிரி ஆங்கிலத்திலையும் இந்த தூய்மையான உயிர் ஓசைகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வேறு எழுத்துக்கள் மூலமாகவும் அந்த ஓசைகள் வருகின்றன. ஒரே எழுத்து கூட 2-3 ஓசையை கொடுக்கிறது. அதனால் 12 உயிர் ஓசைகள் இருக்கின்றன. அது தமிழ் மாதிரியே இல்லை, கொஞ்சம் வித்தியாசப்படும். அவற்றை நன்றாக கற்றுக்கொண்டால் ஆங்கிலம் வாசிப்பது ரொம்ப சுலபம். சரியான விதத்தில் அதை உச்சரிக்கவும் நம்மளால் முடியும். அதற்கு தான் இந்த பகுதி. இது ஃபானிக்ஸ் முறையில் நாங்கள் ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் அடுத்தபடியாக அதுக்கு அடுத்த கட்டமான ஃபொனட்டிக்ஸ் என்ற ஒரு சப்ஜெக்டில் உள்ள அந்த சிம்பிள்ஸையும் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இது வரைக்கும் 9 உயிரோசைகளை பார்த்துட்டோம். இப்பொழுது 10வது உயிரோசையை பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லைன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம பாடத்தை பார்க்கலாம். இந்த பக்கத்தை பாருங்கள். சவுண்டு 10 அப்படின்னு இருக்குது, 10வது ஓசை. இது ஒரு சிம்பல் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 2 சாய்வு கோடு இருக்கு நடுவில், அதாவது வி என்ற எழுத்தை தலைகீழ போட்ட மாதிரி. இது என்ன உச்சரிப்புனா அ அப்படிங்கிற உச்சரிப்பு. அதாவது நம்ம தமிழில் அ அப்படின்னு சொல்லி நிதானமாக சொல்கிறோம். இது ரொம்ப ஷார்ப்பாக அ அப்படின்னு சொல்லி சொல்கிறது அந்த உச்சரிப்பு. அதுக்கு உதாரண வார்த்தை என்னென்னா அப், அப் என்ற வார்த்தை. அது மாதிரி கீழே வரிசை வரிசையாக வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ள, நான் அவற்றை வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி வாசிங்க. Up, us, bun, bus, but, cup. இரண்டாம் வரிசை cut, fun, gun, hut, jug, mug. மூன்றாம் வரிசை none, one, run, Sun, some, sun. அடுத்த வரிசை one, bulb, come, does, done. அடுத்த வரிசை dove, duck, dull, dust, love. அதை அடுத்து 11வது உயிர் ஓசை. இதுக்கு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்கோம். சாய்வு கோடுகளுக்கு நடுவில் ஒரு சிம்பிள் இருக்குது பாருங்கள். இது மாதிரி கிட்டத்தட்ட கொஞ்சம் ஆன்ற இந்த ஏன்ற எழுத்து மாதிரி இருக்குது. அது கூட 2 புள்ளி கொடுக்கு. சரியா? அது என்னன்னு சொல்லி சொல்கிறோம். அந்த உச்சரிப்பு ஆ அப்படிங்கிற உச்சரிப்பு. 3 விதமான உச்சரிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடந்த காணொலியில் 3 விதமான ஆ என்ற ஓசைகள் இருக்கின்றன அப்படின்னு சொன்னோம். அதில் முதல் ஓசை இது ஆ அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு உதாரண வார்த்தை ஃபார். சரியா? இப்படி ஆ அப்படின்னு சொல்லும்போது உதடுகள் பரவலாக இருக்கும். சரியா? அந்த நிலையும் படத்தில் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். சரி, இப்போ இந்த வார்த்தைகளை, கீழே உள்ள வார்த்தைகளை வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். முதல் வரிசை bar, car, jar, far, par, star. இரண்டாம் வரிசை tar, card, fast, hard, park. அடுத்த வரிசை dark, lark, mark, bath, ask. அடுத்த வரிசை flask, half, arm, farm, harm. அடுத்த வரிசை calm, palm, past, art, dart, part, cart, charge, லார்ஜ். இப்பொழுது அடுத்த பக்கத்தை பார்க்கலாம். மேலே முதல் வரிசை அதே ஓசை தான், அந்த ஆ அப்படிங்கிற ஒரு ஓசை. Mark, sharp, smart, start. இரண்டாம் வரிசை யார்ட், சாம், சார்ட், மார்க்கெட். மூன்றாம் வரிசை bazaar, Bali, party, army, garden, artist, father, drama, castle. இப்பொழுது அடுத்த ஓசை சவுண்ட் 12. இது ஆ என்ற ஓசை. ஏற்கனவே நம்ம இப்போ பார்த்த ஓசைக்கும் இதுக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். அது ஆ, இது வந்து ஆ. சரியா? இப்படி இது சொல்லும்போது உதடுகள் சற்று குவிந்ததாக இருக்கும். இதற்கு உதாரண வார்த்தை ஆன். இப்போ நான் அடுத்து கீழே உள்ள வரிசையாக இருக்கிற வார்த்தைகளை வாசிக்கிறேன். முதல் வரிசை ஃப்ராக், ஆஃப். இது பெரும்பாலும் ஆவ் என்று கூட இது உச்சரிக்கப்படுகிறது. வேகமாக பேசும்போது இதை ஆவ் அப்படின்றாங்க. ஆஃப் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்த வார்த்தை not, what, want, off. இரண்டாவது வரிசை often, long, John, lot, office. அடுத்த வரிசை பாடி, அப்பான், ஜாப், அக்ராஸ். அடுத்த வரிசை காமன், ஸ்ட்ராங், ஹாஸ்பிட்டல். அடுத்த வரிசை காஸ்ட், ராங், டாப், மாடல். அதை அடுத்த வரிசை மாடர்ன், ஸ்டாப், அலாங், லாஸ். கடைசி வரிசை contract, sorry, college. இப்பொழுது அடுத்த பக்கம். இந்த பக்கத்தில் மேலிருந்து நான் வாசிக்கிறேன், முதல் வரிசையிலிருந்து வாசிக்கிறேன். இதுவும் அதே ஆ என்ற ஓசை தான். Beyond, doctor, shop, follow. இரண்டாம் வரிசை ஹாட், பாக்ஸ், டாக், ஸ்டாக், பாட்டம். அடுத்த வரிசை மாரல், காப்பி, கிராஸ், கான்ஸ்டன்ட். அடுத்த வரிசை ஸ்ட்ராங், ஆட், ஷாக், சாங். அடுத்த வரிசை பிளாக், சாலிட், கால்ஃப், ஃபால்ட். அடுத்த வரிசை பாக்கெட், பாஸ், பாவர்ட்டி, சால்ட். அடுத்த வரிசை வாட்ச், பாம், ஃபாக்ஸ், பாப். அடுத்த வரிசை dollar, solve, pot, cloth, lock, pond. இந்த வீடியோவில் இவ்வளவு ஓசைகள் தான், அந்த இவ்வளவு வார்த்தைகள் தான். இவற்றை நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள், நல்லா கவனிங்க. ஒருவேளை இது மனதில் பதியலைன்னா மறுபடியுமாக இந்த வீடியோவை போட்டு கேட்டு பாருங்கள். இது உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.